இந்த கேப்பும் கனெக்ட் பண்ணணும். ஒரு லூப்புக்கும் இன்னொரு லூப்புக்கும் உள்ள கேப்பு டிஸ்டன்ஸும் வந்து நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணி நீங்கள் அப்படியே தைச்சிட்டே வரணும். ஏன்னா நம்ம தைச்சிட்டு வரும்பொழுது அந்த லூப் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். ஸோ அதெல்லாம் நல்லா கவனித்து வந்து தைக்கணும்.
ரவுண்ட் நெக் வச்சு அதில் நம்ம வந்து டிசைனர் ஒர்க் வந்து பண்ண போகிறோம். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸில் லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் இது மட்டும் நம்ம அப்படியே தச்சு திருப்பி இருக்கிறோம். திருப்பி மேலே வந்து பார்த்திங்கன்னா டபுள் தையல் போட்டிருக்கிறேன். ஸ்டிப்னஸ்க்காக நம்ம நடுவில் எந்த துணியும் கொடுக்கல, கேன்வாஸ் எதுவுமே கொடுக்கல. ஒன்லி லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் மட்டும் நம்ம தச்சு திருப்பி இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்ட்டு, அதாவது ரைட் சைடு ஃப்ரண்ட்டு பார்ட் மட்டும் நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நிறைய வீடியோவில், டிசைனர் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஃப்ரண்ட்டில் ரைட் சைடும் வரணும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஒன் சைடு ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் எப்பயும் போல் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்டான கலரில் கிளாத் யூஸ் பண்ணி டிசைன் வந்து ரொம்ப சிம்பிளான டீசெண்டான டிசைனர் ஒர்க் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம லேஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதான் கோல்டன் லேஸு, கோல்டன் கலர் கிளாத்தில் பார்த்திங்கன்னா லேஸ் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்டான கலரில் saree cloth, அதாவது சாரியில் இருக்கக்கூடிய, அதாவது சாரியோடைய கிளாத் பார்த்திங்கன்னா டார்க் வயலட் கலரு. ஸோ அந்த saree கிளாத்தில் உள் முந்தானியில் நம்ம என்ன செய்யலாம்னா கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால். இல்லை saree வந்து பத்தலை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் செப்பரேட்டாக கூட சில்க் காட்டனில் கூட இந்த கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து சாரியில் வந்து கட் பண்ணியிருக்கிறேன் வயலட் கலரில். அதை ஸ்ட்ரைட் பீஸ் தான், கிராஸ் பீஸ் எதுவும் கட் பண்ணல. ஸ்ட்ரைட் பீஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவில் கட் பண்ணிவிட்டு நம்ம மடித்து தைக்கணும். மடித்து தைக்கும் பொழுது நமக்கு ஒரு அரை இன்ச் கணக்கில் ஒரு மாதிரி பெல்ட்டு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஆஃப் இன்ச் பெல்ட்டு மாதிரி நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னு சொன்னாக்கா டிசைனர் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு லூப்பும் பார்த்திங்கன்னா லென்த்து வந்து ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் டிசைனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்றே கால்லேருந்து ரெண்டரை மூணு இன்ச் வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால். ஒரு லைன் டிசைன் மட்டும்தான் பண்ண போகிறோம். டபுள் லைன் பண்ணணும்னு சொன்னாக்கா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மூணு மூணு இன்ச்சு இல்லை ஒரு ரெண்டரை இன்ச் நீங்கள் கட் பண்ணுற மாதிரி வரும்.
கழுத்து பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம பார்டர் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பீடிங் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பீடிங் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா சேரீயில் இருக்கக்கூடிய பார்டருக்கு மேட்சிங்காக நம்ம செப்பரேட்டாக வந்து கிளாத் வந்து வாங்கிக்கணும். இப்போ சேரீக்கு பார்டர் பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா இப்போ உதாரணத்துக்கு இது வந்து ஸ்லீவு. இப்போ இந்த ஸ்லீவில் பார்த்திங்கன்னா பார்டர் இந்த மாதிரி வருது. ஸோ பார்டருக்கு மேட்சிங்காக நம்ம இந்த மாதிரி வந்து செப்பரேட்டாக வந்துட்டு கிளாத் வந்து வாங்கிக்கணும். இந்த மாதிரி செப்பரேட்டாக நீங்கள் கிளாத்தை வாங்கி இந்த மாதிரி வந்து பீடிங் வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு டிசைனர் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சேரீயில் இருக்கிற பார்டர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த பார்டர்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கிளாத் எடுத்து இந்த மாதிரி கோல்டன் கிளாத் நீங்கள் மேட்சிங்காக எடுத்து என்ன பண்ணலான்னாக்கா ரெடிமேட் லேஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து நீங்கள் கிராஸ் பீஸ் போடணும். ஸோ இந்த லேஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி நீங்கள் பீடிங் வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ நான் இந்த பீடிங் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச் கணக்கில் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த பீடிங் ப்ளஸ் வந்து நம்ம கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த லூப்ஸ்லாம் நம்ம வந்து என்ன செய்கிறோம்னாக்கா இன்சர்ட் பண்ணி நம்ம டிசைன் வந்து சிம்பிளான டிசைன், டீசெண்டான டிசைனில் வந்துட்டு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா இந்த லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். நம்ம சாதாரணமாக ரவுண்ட் நெக் தான் கட் பண்ணி அடித்து திருப்பி இருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஸ்டிப்னஸ்க்காக வேண்டி எந்த துணியும் நம்ம வந்து கொடுக்கல, அப்படியே நம்ம அடித்து திருப்பி இருக்கிறோம். இப்போ இதில் நம்ம என்ன செய்கிறோம்னாக்கா இந்த லேஸ் வச்சு ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எண்டில் வந்துட்டோம். எண்டில் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே மடித்து ஒரு தையல் போட்டுக்கணும். இப்போ நம்ம ஒன் சைடு வந்து தையல் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது அவுட்ரு இந்த இன்னொரு சைடு தையல் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணும்பொழுது இப்போ நம்ம அந்த கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த லூப்பை வச்சு நம்ம அப்படியே தைச்சிட்டே வரலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த லூப்பை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கேப் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு லூப்புக்கும் இன்னொரு லூப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் டிஃப்ரெண்ட்டில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம். நல்லா வந்து இன்சர்ட் பண்ணணும், அப்போ தான் வந்து அந்த தையல் வந்து பிடிக்கும். நீங்கள் லைட்டாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதனால் நல்லா வந்து இன்சர்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஒன் சைடு லேஸ் வச்சு ஒரு லேஸ் வச்சுட்டு அந்த லேஸில் பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் லேஸில் இந்த மாதிரி லூப்புலாம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இந்த லூப் லூப்புடைய ஒன் சைடு பிசர்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ளே கவர் ஆகிடுச்சு. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா பிசராக இருக்குது இல்லைங்களா. இப்போ இந்த பிசரெல்லாம் வந்துட்டு நம்ம இன்னொரு பீடிங் வச்சு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம். இப்படி கவர் பண்ணிட்டோம்னு சொன்னாக்கா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது இன்னொரு பீடிங் வச்சு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். நம்ம இந்த பீடிங் வைக்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு இன்டிமேஷன் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடைய பேட்டர்ன் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ண தெரியும், சுடிதார் வந்து ஸ்டிச்சிங் பண்ண தெரியும். ஸோ ஸ்டிச்சிங் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் கட்டிங் பண்ணுற மாதிரி உங்களுடைய ப்ளவுஸ் நீங்களே வந்து கட் பண்ணுற மாதிரி ப்ளவுஸ் பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த ப்ளவுஸ் பேட்டர்ன் நீங்கள் வாங்கி உங்களுடைய அளவுகளை வந்து கரெக்டான அளவை வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணி நீங்களே வந்து ஸ்டிச்சிங் பண்ணலாம். ஸோ டைலர் ஷாப்புக்கு போகணும் அவசியமே இல்லை. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லப்படும்.
வாங்க இப்போ நம்ம டிசைன் ஒர்க் வந்து எப்படி தைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாவது பீடிங் வச்சு தைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்கன்றதை பிளான் பண்ணிங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வச்சுருக்கிறேன். இந்த பீடிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீடிங்க்கு நடுவில் கேப் பார்த்தீங்கன்னா அரை இன்ச் நான் வந்து கேப் விட்டுருக்கிறேன். ஸோ அரை இன்ச் கேப் விட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு முக்கால் இன்ச் விடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு முக்கால் இன்ச் விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு ஒரு இன்ச் வேணும், கேப் வேணும், ஒரு இன்ச் இந்த மாதிரி அகலமாக நான் வந்து கேப் விடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் ஒன்று என்ன செய்யணும்னாக்கா இந்த லூப்பில் வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி தையல் போடுற மாதிரி வரும். நீங்கள் தையல் போடலைன்னாக்கா இது வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ இது கால் இன்ச்சு இல்லை ஒரு அரை இன்ச்சு இல்லை ஒரு முக்கால் இன்ச்சு வரைக்கும் வைக்கிறீங்கன்னா நீங்கள் சென்டரில் வந்து தையல் போட தேவையில்லை. இந்த லூப்பில் இந்த ரெண்டு பீடிங்கே வந்துட்டு ஃபிட்டிங்காக வந்து பிடிச்சிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து நடுவில் தையல் போட அவசியம் இல்லை. நீங்கள் ஒருவேளை ரொம்ப அகலமான கேப் வைக்கிறீங்கன்னா மட்டும் நீங்கள் இந்த லூப்பில் வந்து தையல் போடுற மாதிரி வரும். இப்போ நம்ம கரெக்டாக வந்து ஆஃப் இன்ச் கனெக்ட் பண்ணி நான் வந்து இப்போ இந்த பீடிங் வந்து வச்சுட்டு வரேன். இன்னொரு இதில் டிசைன் என்ன பண்ணலான்னாக்கா இப்போ நான் வந்து ஒரு லேயர் தான் வைக்கிறேன். அதான் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேப்பு தான் விடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொரு சைடு இன் இன்னொரு பீடிங்கும் வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலாம். அப்படி நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி இந்த வயலட் கலர் பீஸ் இந்த லூப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீட்டாக நீங்கள் கட் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து ஒரே ஒரு சென்டர் இந்த ஒரு லைன் தான் நான் வைக்கிறேன் அப்படின்றதால நான் வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் ரெண்டு லைன் இந்த மாதிரி டபுள் லைன் வேணும்னாக்கா நீங்கள் இன்னொரு பீடிங் வச்சு நீங்கள் தைக்கிறீங்கன்னா இந்த லூப்பை வந்துட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து கட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் இன்னொரு பீடிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கவர் பண்ணி தைக்கிற மாதிரி வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு பீடிங் வைக்கணும்னாக்கா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டிசைன் ஒரு லைன் டிசைன் மட்டும்தான் வைக்கிறேன்றதால நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை கனெக்ட் பண்ணி அரை இன்ச் கணக்கு அந்த ரெண்டு ரெண்டு பீடிங்க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச் கனெக்ட் பண்ணி இப்போ நான் வந்து அப்படியே இந்த ரவுண்ட் ஷேப்பில் பீடிங் வச்சு அப்படியே அட்டாச் பண்ணிகிட்டே வந்துடலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம கவனிக்கணும்னு சொன்னாக்கா, ரெண்டாவது பீடிங் வச்சு நம்ம தைக்க வரும்போது இந்த லூப்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஸ் ஆகும். ஸோ மிஸ் ஆகாமல் கரெக்டாக இந்த மாதிரி வச்சு இந்த கேப்லாம் வந்து கனெக்ட் பண்ணிங்க. இந்த கேப்பும் கனெக்ட் பண்ணணும். ஒரு லூப்புக்கும் இன்னொரு லூப்புக்கும் உள்ள கேப்பு டிஸ்டன்ஸும் வந்து நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணி நீங்கள் அப்படியே தைச்சிட்டே வரணும். ஏன்னா நம்ம தைச்சிட்டு வரும்பொழுது அந்த லூப் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். ஸோ அதெல்லாம் நல்லா கவனித்து வந்து தைக்கணும். இப்போ நம்ம ஒன் ரெண்டாவது தையல் போடும்போது இந்த தையல் போடும்போது இந்த பிசரெல்லாம் வந்து கவர் ஆன மாதிரி நம்ம வந்து தைக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா இந்த பீடிங்க்கு உள்ளார கவர் பண்ணுற அளவுக்கு நம்ம இந்த லூப்பெல்லாம் வந்து கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரொம்ப ஒட்டி நம்ம கட் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக இந்த லூ இந்த பீடிங்குடைய சென்டர் கனெக்ட் பண்ணி நீங்கள் இந்த லூப்பெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அவுட்டரில் தையல் போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆகிடும், பார்க்க ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா இந்த மாதிரி லூப்பெல்லாம் கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. பிசரெல்லாம் வெளியே தெரியாத அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் தையல் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஃபுல் ஃபினிஷிங் ஆகிடும்.
இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது வந்து லைட்டாக நம்ம வந்து பேப்பர் வச்சு அயன் பண்ணிட்டோம்னு சொன்னாக்கா நெக் டிசைன் வந்து பார்க்க அழகாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்கள். சரி நேயர்களே, இந்த நெக் டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.